உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மேலும் வாழ்த்துரை வழங்க காத்திருக்கும் இப் இக்கிள்ளை பேரூராட்சியின் தலைவர் மல்லிகா அவர்களையும் துணைத் தலைவர் கிள்ளை ரவீந்திரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். மேலும் இந்நூற்றாண்டு விழா சிறப்புற நடைபெறுவதற்காக வாழ்த்துரை வழங்க காத்திருக்கும் நம்முடைய இப்பேரூராட்சியின் பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் வருகை புரிந்துள்ள சாராட்சியர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்வோம். இத்தர் அனைத்து அரசு அலுவலர்களையும் வரவேற்கிறோம். மேலும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சி ஆட்சி அலுவலர் அவர்கள் இந்த கோடை காலத்திலும் நம் அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக கோடை கொண்டாட்டம் என்ற சம்மர் கேம்ப் நடத்தி மாணவர்களுடைய வளர்ச்சியில் ஊன்றுகோலாகவும் எப்பொழுதும் அதே சிந்தனை நோக்கோடும் நமக்கு செயல்பட்டு வருகிறார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அத்தகு மாவட்ட ஆட்சியர் கிடைத்துள்ளதற்கு நாம் அனைவரும் பெருமை கொள்வோம். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
தொடர்ந்து நூற்றாண்டு விழாவின் மைய கருத்தாக நூற்றாண்டு ஒளி தீபத்தினை ஏற்றி நூற்றாண்டு விழாவை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நூற்றாண்டு ஒளி தீபம் ஏற்றப்பட்டு தற்போது நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது.
தெரியாது, அங்கே தான் இருக்குமா இல்லை எடுத்து கொடுக்குமா? அப்படியே தான் இருக்குமா?
தொடர்ந்து அரசு பள்ளியின் பெருமையை உணர்த்தும் வகையில் அரசின் வழிகாட்டுதல்படி நூற்றாண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அனைவரும் எழுந்து நின்று உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நூற்றாண்டு உறுதிமொழி. கல்வி எங்களின் அடிப்படை உரிமை.
கல்வி எங்களின் அடிப்படை உரிமை.
எங்களின் அடிப்படை உரிமையை எங்களுக்கு உறுதி செய்தது எங்களின் அரசு பள்ளியே.
எங்களின் அடிப்படை உரிமையை எங்களுக்கு உறுதி செய்தது எங்களின் அரசு பள்ளியே.
அரசு பள்ளியே நம் அடையாளம்.
அரசு பள்ளியே நம் அடையாளம்.
அதுவே நம் வழிகாட்டி.
அதுவே நம் வழிகாட்டி.
நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம்.
நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம்.
அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை
அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை
சமூக நீதியுடன் உறுதி செய்த
சமூக நீதியுடன் உறுதி செய்த
அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது
அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது
நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு.
நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு.
பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை
பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம்.
உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம். நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம்.
பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம்.
கல்வி என்னும் பயணத்தில் தன்னம்பிக்கையை, கனவுகளை, சமூக நீதியை, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் உடன் நிற்போம் என்று இந்நூற்றாண்டு திருவிழாவில் அனைவரும் இணைந்து உறுதியேற்கிறோம்.
கல்வி எனும் பயணத்தில் தன்னம்பிக்கையை, கனவுகளை, சமூக நீதியை, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் உடன் நிற்போம் என்று இந்த நூற்றாண்டு திருவிழாவில் அனைவரும் இணைந்து உறுதியேற்கிறோம்.
நம் பள்ளி நம் பெருமை, நம் பள்ளி நம் பொறுப்பு.
நம் பள்ளி நம் பெருமை, நம் பள்ளி நம் பொறுப்பு.
நன்றி.
தொடர்ந்து தலைமை ஆசிரியர் அவர்களை ஆண்டறிக்கை வாசித்திருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஆண்டறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கிள்ளைப்பட்டினவர், பரங்கிப்பேட்டை. பள்ளியின் அறிமுகம். இயற்கையில் கொஞ்சும் வங்கக்கடலுடன் காவிரி கலந்திரும் முகத்துவாரம், அலைகள் ஓரம் அலையாத்தி காடுகளை எல்லைகளாகவும் வாழ்வாதாரமாகவும் கொண்டு மீன்பிடி தொழில் நடத்தும் பகுதியே எங்கள் ஊர் கிள்ளை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே இப்பகுதி வாழ் மக்களுக்காக மீனவ மக்களின் கல்வி வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது நமது பள்ளி. முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு நூற்றி மூன்று ஆண்டுகளை கடந்து தனது கல்வி பயண தனது கல்வி பயணத்தை தொடர்கிறது. பள்ளி பெற்றுள்ள வசதிகள்: மிக பரந்த வளாகத்தில் அமைந்துள்ள இப்பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்: காற்றோட்டத்துடன் கூடிய இயற்கையில் சார்ந்த பள்ளி, சுத்தமான குடிநீர் வசதி, மின் வசதியுடன் கூடிய வகுப்பறைகள், கணினி பயிற்சிக்கென்று வகுப்பறை, எல்இடி ப்ரொஜெக்டர் வசதி, அறிவியல் ஆய்வகம், நூலக வசதி, ஏழாயிரத்தி அறுநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் விளையாடும் இடம், சுகாதாரமான டாய்லெட் வசதி, பள்ளி முழுவதும் சுற்றுச்சுவரால் சூழப்பட்ட பள்ளி வளாகம். பள்ளியின் அன்றாட செயல்பாடுகள்: காலை வழிபாட்டுக் கூட்டம் தமிழ்தாய் வாழ்த்துடன் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் நடைபெறும். தினம் ஒரு திருக்குறள், பழமொழி, பொன்மொழி, பொது அறிவு, இன்றைய செய்தி, பிறந்தநாள் வாழ்த்து, இந்நாள் இனிய நாள் என்ற தலைப்பில் ஆசிரியர் உரை, தேசிய கீதம் முதலில் இடம்பெறும். ஆசிரியர்களின் நிலை: இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக திரு திரு து வேதரத்னம் அவர்கள் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றது முதல் இன்று வரை எங்கள் பள்ளி கண்டது மாற்றம், பள்ளியில் முன்னேற்றம், பள்ளியின் தரத்தில் ஏற்றம் என்பது எங்கள் பகுதி வாழ் மக்கள் அனைவரும் அறிந்ததே. தலைமை ஆசிரியர் வழியை பின்பற்றிய ஆசிரியர் திரு கே அறிவழகன், இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள், மூன்று தற்காலிக ஆசிரியர்கள், ஹைடெக் லேப் ஏஐ ஒருவர் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். மாணவர்களின் நிலை: நமது பள்ளியில் தொடக்க நிலையில் தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி கல்வி போதிக்கப்படுகிறது. தற்போது நூற்றி முப்பத்தொன்பது மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். ஆறு ஏழு எட்டு வகுப்பு மாணவர்களுக்கு ஏஎல் முறையிலும் தொடக்கநிலை மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்து முறையிலும் கற்றல் கற்பித்தல் நடைபெறுகிறது. கல்வி பயணத்தில் இதர கற்றல் செயல்பாடுகள்: ஒன்றிய அளவிலும் மாவட்ட அளவில் நடைபெறும் அறிவியல் கண்காட்சி, கலைத்திருவிழா திருவிழாவில் நடைபெறும் பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, நடனப் போட்டி ஆகியவற்றில் கலந்து கொண்டு பரிசு பெற்றனர். ஏக்தா தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடைபெற்ற பல்வேறு போட்டி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பரிசு பெற்றனர். கடலூரில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் எங்கள் பள்ளி நடன நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தது. மாணவர் சேர்க்கை பேரணி, சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, சமத்துவ பொங்கல், கல்வி வளர்ச்சி நாள், வானவில் மன்றம், சிறார் திரைப்பட விழா போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு திறனறி தேர்வு பயிற்சி ஆண்டுதோறும் அளிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை இப்பள்ளியில் பயின்ற ஆறு மாணவர்கள் என்எம்எஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஊக்கத்தொகை பெற்றுள்ளனர். மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்த தேன் சிட்டு, ஊஞ்சல் போன்ற நாளிதழ்கள் வரவழைக்கப்படுகிறது. அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவர்களுக்கு முழுமையாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு களப்பயணம் அழைத்து செல்லப்படுகிறது. இந்த ஆண்டு கொடைக்கானல், பழனி ஆகிய இடங்களுக்கு சென்று வந்தோம். கணித அடிப்படை செயல்பாடுகள் கணினி மூலம் ஐஎல் அண்ட் எஃப்எஸ் நிறுவன உதவியுடன் கற்றுத்தரப்படுகிறது. காலை உணவு, மதிய உணவு முழு சுகாதாரத்துடன் மாணவர்களுக்கு சிறந்தமான முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. எங்களின் இலக்கு பள்ளி வயது பிள்ளைகள் அனைவரையும் எங்கள் பள்ளியில் சேர்த்து பயில வேண்டும். எட்டாம் வகுப்பு வரை இங்கு கல்வி கற்று பிறகு வேறு பள்ளிக்கு செல்ல வேண்டும். இதற்கு மக்களின் ஒத்துழைப்பை எதிர்நோக்கியுள்ளோம். இப்பள்ளி சிறக்க கல்விப் பணியில் சாயாத கோபுரமாய் சரியாத இமயமாய் திகழும் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர்கள், எஸ்எஸ்ஏ மேற்பார்வையாளர் மற்றும் பயிற்றுநர்கள், தலைமை ஆசிரியர்கள், எஸ்எம்சி தலைவர், எஸ்எம்சி உறுப்பினர்கள், கிள்ளை, பில்லுமேடு, சின்னவாய்க்கால், பற்றடி ஊர் தலைவர்கள், கிராம நிர்வாகிகள், கல்வியாளர்கள், பொதுமக்கள் அனைவரின் கனிவான வாழ்த்துக்களை வேண்டுகிறோம். கல்வியின் நோக்கத்தையும் எதிர்பார்ப்பை நன்குணர்ந்து வளமிக்க வருங்கால தலைமுறை உருவாக்க அயராது பாடுபடும் என கூறி இவ்வாண்டின் ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வருகின்ற கல்வி ஆண்டிற்கு ஒன்றாம் வகுப்பில் சேர்ந்துள்ள மாணவர்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போது கௌரவப்படுத்த உள்ளார்கள்.
மாலையெல்லாம் போடுறீங்களா புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு?
சார், எல்லாருக்கும் போட்டு ஒரே குரூப்பாக இருக்குது சார்.
நீங்க ஒருத்தர் போடுங்க சார். வாங்க, நீங்க வாங்க. போங்க கிருஷ்ணன், போங்க.
கொஞ்சம் பசங்க கூட நின்றுடுங்க சார்.
குரூப் போட்டோவா?
அஞ்சு வயசு ஃபைவ் ப்ளஸ் தானா?
ஃபைவ் பிளஸ் தான்ப்பா, ஃபைவ் பிளஸ் தான்ப்பா.
ஸ்நாக்ஸு.